உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 22/7/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை பிரதமை திதி மதியம் 1:12 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை திதியை திதியானது வந்து விடுகிறது. நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு திருவோணம் நட்சத்திரம் இரவு 10:19 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அவிட்டம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இரவு 10:19 வரை, அதாவது திருவோணம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாகவும் அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிரீத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஆஷாட பகுள பிரதமை அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பார். அதாவது சாந்திரமான மாதங்களிலே அந்த ஆஷாட மாதத்தினுடைய 16வது நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இதுபோக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே இஷ்டி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. ஒவ்வொரு பிரதமை திதி நாளன்றுமே நம்ம அந்த இஷ்டிங்கிற வார்த்தையை பார்த்துட்டு வரோம். அதாவது யாகாதி கிரியைகளை செய்து வருபவர்களுக்கு ஒரு ஏற்ற நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இதுபோக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஸ்ரவண விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. பெருமாளை நினைத்து அந்த திருவோண நட்சத்திர நாளிலே விரதம் இருப்பவர்கள் இந்த நாளினை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:55 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:34, சந்திர அஸ்தமனம் என்பது காலை 6:31, சந்திர உதயம் என்பது இரவு 7:34 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:25 முதல் 5:55 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை 7:30 முதல் 9:05 வரையிலும், யமகண்டம் என்பது பகல் 10:40 முதல் மதியம் 12:15 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 1:50 முதல் 3:25 வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:40 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம், பகல் 9:18 வரைக்கும் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அறிந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, இந்த ஆச்சமனம்னு சொல்றா இல்லையா, இந்த ஆச்சமனம் என்றால் என்ன, இதனை ஏன் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த ஆச்சமனம் அப்படின்னு சொன்னா நீர் அருந்துதல் அப்படின்னு கூட வச்சுக்கலாமே. கையில வந்து நீரை வாங்கி கொண்டு அருந்துதல். இதை எப்போ செய்வோம் அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு கிரியையை துவக்குவதற்கு முன்னதாகவும், அதாவது ஏதோ ஒரு ஆன்மீக சடங்கு அப்படின்னு எடுத்திருந்தாலும் அந்த ஆன்மீக சடங்கினை செய்ய துவக்குவதற்கு முன்னால் இந்த ஆச்சமனம் என்பதை செய்ய வேண்டியது அப்படிங்கிறார். இந்த ஆச்சமனம் என்பது வெறும் அந்தணர்களுக்கானது மாத்திரம் அல்ல, அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்குமே இந்த ஆச்சமனம் என்பது உண்டு. நம்ம வந்து இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வாத்தியார் பார்த்தோம்னா ஒரு 3 தடவை ஜலத்தை கையில கொடுப்பார் தெரியுமா? 3 தடவை ஜலத்தை வாங்கி கையில அப்படியே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறார் இல்லையா? இதைத்தான் ஆச்சமனம் என்று சொல்கிறார்கள். அதுவும் மந்திராச்சமனம்னு சொல்றது. இது வந்து முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு கிரியைகளிலுமே இது ஆன்மீக சம்பந்தப்பட்ட சடங்குல மாத்திரமல்ல, அதாவது ஒரு சிறுநீர் கழிக்கும் பொழுது கூட ஆச்சமனம் பண்ணணுங்கிறா. சிறுநீர் கழிச்சுட்டு வந்த உடனே என்ன பண்ணணும்னா கை கால் அலம்பிண்டு ஒரு 2 தடவை ஆச்சமனம் பண்ணணுங்கிறா. அதே மாதிரி மலஜலம் கழிச்சுட்டு வந்த உடனே கை கால் அலம்பிண்டு 3 தடவை ஆச்சமனம் பண்ணணுங்கிறா. இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உடல் சுத்திக்காகத்தான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியே நம்ம இந்த கொரோனா பீரியட் அப்படிங்கிறத கொண்டு வந்தோம்னா ஒவ்வொருத்தரையும் பார்த்தோம்னா இந்த எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் நல்லா கையை அலம்புங்கோ, அதே மாதிரி உள்ள தீர்த்தம் குடிக்கும்போது கூட நல்ல தீர்த்தமாக சாப்பிடுங்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றா இல்லையா? இது போல இந்த உடலும் உள்ளமும் சுத்தியாக இருக்க வேண்டும். இந்த தீர்த்தத்தை மந்திரம் சொல்லி வாங்கி அருந்துவதன் மூலமாக நம்முடைய உடலும் சுத்தமாக இருக்கும், உள்ளமும் தெளிவான சிந்தனையோடு நாம் எந்த செயலை செய்ய போகிறோமோ அதிலே ஒரு முழுமையான ஈடுபாட்டோடு அந்த செயலானது நல்லபடியாக நடந்தேறும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஆச்சமனத்தை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்றார். இந்த ஆச்சமனம்னா எப்படி சார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த வலது கையை கோகர்ண முத்திரைங்கிறா. கோகர்ணம்னு சொன்னா, கோன்னு சொன்னா பசு, கர்ணம்னு சொன்னா காது. இந்த பசுமாட்டினுடைய காதுகளை போல கையை வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றா. இப்படி வைத்துண்டு இதுல வச்சுண்டு அழகா அந்த தீர்த்தத்தை வாங்கி சாப்பிடணும். எச்சல் என்பது படக்கூடாது. அந்த தீர்த்தம் எந்த அளவிற்கு இருக்க வேண்டும் சொன்னா ஒரு உளுந்து மூழ்குகின்ற அளவிற்கு, ஒரு உளுந்து தானியம் இருக்கு இல்லையா, ஒரு முழுமையான ஒரு கருப்பு உளுந்துன்னு எடுத்துட்டோம்னா அந்த உளுந்தானது மூழ்குகின்ற அளவிற்கு தீர்த்தத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமாம். அதை வாங்கி சாப்பிடணும்னு சொல்றார். இதுல வகைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு 3 வகையான ஆசமன வகைகள் இங்கே பின்பற்றப்பட்டு வருகின்றன. 3க்கும் மேற்பட்ட வகைகள் கூட வச்சுக்கலாமே. அதாவது இதுல பார்த்தோம்னா பௌராணிகம், வேதம் மற்றும் தத்துவம் சொல்வா. பௌராணிக ஆச்சமனம், வேத ஆச்சமனம், தத்துவ ஆச்சமனம் அப்படின்னு நிறைய வகைகள்லாம் சொல்றார். இது என்ன பௌராணிகம் சொன்னா, பெரும்பாலானவர்கள் பார்த்தோம்னா அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாப்பிடுவா. அச்சுதானந்த கோவிந்தாய நமஹான்னு சொல்லி தீர்த்தத்தை வாங்கி கீழே விடுவா. முதல் தடவை அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹான்னு சொல்லுவா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா கேசவாய ஸ்வாஹா, நாராயணாய ஸ்வாஹா, மாதவாய ஸ்வாஹா, கோவிந்தாய நமஹா அப்படின்னு சொல்லி தீர்த்தத்தை கீழே விடுவா. இப்படி இதுபோல் அந்த நாராயணனுடைய நாமத்தை சொல்லி சாப்பிடக்கூடியதற்கு அதற்கு என்ன சொல்றாரு சொன்னா பௌராணிக முறை அப்படின்னு சொல்றா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா ரிக்வேதாய ஸ்வாஹா, யஜுர்வேதாய ஸ்வாஹா, சாமவேதாய ஸ்வாஹான்னு சொல்லி இதற்கு வேத ஆச்சமனம் என்றே பெயர் அப்படின்னு சொல்றார். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா ஆத்மதத்வாய ஸ்வாஹா, வித்யாதத்வாய ஸ்வாஹா, சிவதத்வாய ஸ்வாஹான்னு சொல்லி ஆச்சமனம் பண்ணுவார். இதற்கு தத்துவ ஆச்சமனம் என்று பெயர். இன்னும் அந்த சிவ தீட்சையை பெற்றவர்களை பார்த்தோமேனால் அவர்கள் எப்படி சொல்லுவான்னு பார்த்தோம்னா ஆத்மதத்வாய ஸ்வதா, வித்யாதத்வாய ஸ்வதா, சிவதத்வாய ஸ்வதா என்று சொல்லி கூட அந்த ஆசமனத்தை செய்வார்கள். அதே மாதிரி அந்த தீர்த்தங்களை கூட வகைகளாக பிரிக்கிறார்கள். நிறைய வகைகள் உண்டாம். இந்த சாப்பிட்றோம் இல்லையா, அந்த முறை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல பார்த்தோம்னா பிரம்ம தீர்த்தம், ரிஷி தீர்த்தம், தேவ தீர்த்தம் மற்றும் பித்ரு தீர்த்தம்லாம் சொல்லுவார். பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த சுண்டு விரலினுடைய அடிபாகத்திலே தீர்த்தம் வந்து இந்த சுண்டு விரலினுடைய அடிபாகத்துல வந்து அது சாப்பிட்றதுக்கு பேரு பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த 4 விரல்களினுடைய நுனிபாகம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த நுனிபாகத்தின் வழியாக அந்த தீர்த்தங்களை பெற்றுக்கொண்டமையானால் அதற்கு தேவ தீர்த்தம் என்று பெயர். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த ஆள்காட்டி விரலுக்கும் இந்த கட்டை விரலுக்கும் இடையே ஜலம் போச்சுன்னா அதற்கு பித்ரு தீர்த்தம் என்று பெயர். தர்ப்பணம் பண்ணும்போது இப்படிதான் விடுவா, இந்த ஆள்காட்டி விரலுக்கும் இந்த கட்டை விரலுக்கும் இடையே தீர்த்தத்தை விடுறா இல்லையா, அதற்கு பித்ரு தீர்த்தம் என்று பெயர். இப்படி இந்த தீர்த்தத்திலேயே நிறைய வகைகள் என்பது உண்டு. சார், ஆச்சமனம் பண்ணக்கூடிய சூழல்ல இல்லை, அந்த இடத்துல வந்து ஜலம் சுத்தமா இல்லை, அப்ப என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த வலது காதினை 3 முறை தொட்டுக்கொள்ள வேண்டியதுன்னு சொல்றார். இந்த வலது காதினை தொட்டுக்கொண்டாலே போதுமானது, இதுவும் சுத்தத்தின் அடையாளம் தான் அப்படிங்கிற மாதிரி மனு மற்றும் பராசர மகரிஷி சொல்றார். மனுஸ்மிருதியிலே அப்படி சொல்லியிருக்க, பராசர மகரிஷியும் இதனை வலியுறுத்துகிறார். இது எல்லாவற்றையும் விட ஒரு தத்துவ நூல்ல சொல்லியிருக்கா, எப்படி தெரியுமா? எதற்காக ஆச்சமனம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த கங்கணம்னு சொல்லுவா, அதாவது இந்த பகுதிக்கு பேர் கங்கணம்னு பேரு, கங்கணம் கட்டுறதுன்னு சொல்றா இல்லையா, இது மன உறுதியை பெற்றுத்தரும். இந்த பகுதியிலே தீர்த்தம் என்பது வந்து விழும் பொழுது இந்த இடத்திலே கங்கண ரேகை என்பது உண்டு. இந்த கங்கண ரேகையிலே வந்து அந்த ஜலம் விழும் பொழுது அந்த இடத்திலே கங்கண தேவதைகள் என்பவர் இருப்பார்கள். இந்த கங்கண தேவதைகள் கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் உண்டாம். இந்த கங்கண தேவதைகள் என்ன பண்ணுவான்னு சொன்னா, காரியங்களிலே ஏற்படக்கூடிய குறைகளை நீக்க வல்லவர்கள் தான் இந்த கங்கண தேவதைகளாம். இவர்களுக்கு பிரீத்தியாகத்தான் அந்த இடத்துல ஜலத்தை விட்டோம். அந்த ஜலத்தை இந்த கங்கண தேவதைகளினுடைய பிரசாதமாகவே நாம் சாப்பிடுகிறோம் அப்படின்னு சொல்றார். அதாவது பித்ருக்களுக்கு எப்படி ஒரு பிரீத்திக்காக தர்ப்பணம் அப்படிங்கிறத பண்றோமோ அதே மாதிரி இந்த கங்கண தேவதைகளுக்கு பிரீத்தி செய்கின்ற விதமாக அந்த இடத்திலே ஜலத்தினை வாங்கி கொண்டு அதன் வழியாக நாம் சாப்பிடும் பொழுது அந்த கங்கண தேவதைகளுடைய பிரசாதமானது நமக்குள்ளாக சென்று நாம் செய்கின்ற காரியங்களிலே நாம் எந்த கிரியைகளை செய்தாலும் அதிலே இருக்கக்கூடிய தடைகளை நீக்குகின்ற அதற்கான பலமானது நமக்கு வந்து சேர்ந்து விடுகிறது என்பதைத்தான் அந்த தத்துவ நூலானது நமக்கு புரிய வைக்கிறது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.